ஒரு நாள் ஒரு நரி காட்டுல பசியோட இருந்தது. காட்டுல ஏதாவது மிருகம் இருந்தா அடிச்சு சாப்பிடலான்னு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தது. எவ்வளவு தேடியும் வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுதை அதோட கண்ணுல பட்டது. அதை வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினைச்சப்ப அந்த கழுதை நரிய பார்த்தது. ரொம்ப பயந்து போன கழுதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சது. அப்பத்தான் அதோட பலமே அதோட பின்னங்கால்கள் தானு ஞாபகம் வந்தது. எப்படியாவது நரிய தன்னோட பின் பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா ஒரே எத்தேத்தி தப்பிச்சு போயிடலான்னு முடிவு செஞ்சது. உடனே நரி கிட்ட, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க எப்படினாலும் என்ன அடிச்சு சாப்பிட போறீங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லுச்சு. உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி. அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர், உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டு இருக்கு, அதனால நீ 50 வருஷம் வாழ்வுன்னு சொல்லுச்சு. ஆனா நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னோட வால் வரைக்கும் என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னது. ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி கழுதையோட வால் பக்கத்துல வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பார்த்துச்சு. அதுதான் சரியான நேரம்னு நினைச்ச கழுத ஒரே எத்து ஏத்துச்சு. சரியா நரியோட முகத்திலேயே அடி விழுந்ததால நரிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் சரியான நேரம்னு வேகமா ஓடி ஒளிஞ்சுக்கிடுச்சு. தான் thiruvalluvar வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க GOODLUCK NANBA சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பங்களிப்பை வழங்கும். நன்றி.